ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So வந்து போன வாரத்தில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அந்த கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் ஈஸியாக முளைக்க வைக்கணும் அப்படிங்கும்போது கொஞ்சமாக மண்லேயோ அந்த மாதிரி வைக்காமல் நம்ம வந்துட்டு நார்மலாக ஓப்பன் ஸ்பேஸில் வச்சாலே வந்து சீக்கிரமாக முளை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்துட்டு அப்படி வச்சு வளர்த்த மஞ்சள் கிழங்கு தான். ஸோ இது வந்து பதியம் வைக்கிறதுக்கு எடுத்து வச்சது அப்படியே மறந்தாச்சு. அந்த ஜன்னல் ஓரத்தில் அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்து இது பாருங்கள் முளை வச்சிருக்கு. இப்படி வந்த கிழங்குகளை வந்து நம்ம பதியம் வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு முளைச்சி வந்துடும். செடி வந்து மேலே வர ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த முளை வந்து ஸோ இந்த கிழங்குகளை வந்து இப்போது முளைச்சிருச்சு அப்படிங்கும்போது இது எப்படி பதியம் வைக்கலாம் அப்படின்னா, இது நார்மலாக இந்த முளை வந்து மேலே வர மாதிரி, ஸோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த முளை வந்துட்டு மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த முளைக்காத கிழங்குகள் வந்து எப்படி வச்சோம், பாதி வந்து மண்ணில் மறையிற மாதிரியும் பாதி வந்து ஓப்பனாக தெரியிற மாதிரியும் அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம அன்றைக்கி வச்சோம் இல்லையா, ஸோ அந்த கிழங்குகளோட வளர்ச்சி. ஸோ இது வந்துட்டு இப்போ கொஞ்சம் அளவுக்கு நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து கொடி உருளை, கொடி உருளை வந்து கீழே வந்து வேர் போட்டிருக்கு, ஆனால் வந்து மேலே வந்து இன்னும் அந்த இதுகள் வந்து வரல, துளிர் வந்து அந்த மாதிரி வரல. ஸோ இந்த ஓ உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் ஓப்பனாக எடுத்து விட்டுறலாம். இப்படி ஃபுல்லாக நம்ம மூடிட்டோம் அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, இதில் வந்து பூசணம் பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒயிட் ஒயிட் கலராக ஃபங்கஸ் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபங்கஸ் வந்துருச்சு அப்படின்னா இந்த கிழங்கு வந்து இனி முளைச்சி வராது, அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அழுகி போன மாதிரி ஆகிரும். கொஞ்சம் ஓப்பனாகவே இதை வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வெள்ளை கலரில் இருக்கு இல்லையா. ஸோ இதெல்லாமே வந்துட்டு கிழங்குகளை வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாமே மூடி வச்சோம் அப்படிங்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகள். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின கருமஞ்சள், அது அதுக்கு ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே முளைக்க போட்டிருக்கு, அது வந்து இதாகவே இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் சொத சொதனான மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாமே வந்துட்டு மண்ணில் இது பண்ணது தான். இது கருமஞ்சள். ஸோ இது வந்துட்டு கொஞ்சமாக இப்போ தான் ஸ்ப்ரவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சமாக ஓப்பனாக தெரியிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம் இதெல்லாம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு கிழங்குகள் வந்து நீங்கள் முளைக்க போடணும் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் வந்து வைக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆடிப்பட்டம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து இது இப்போ இருந்து அது நல்லா வளர்ந்து இந்த கொடி உருளை, வெத்தலை வெள்ளி கிழங்கு இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆடிப்பட்டத்தில் நல்ல ஈல்டு தரும். ஸோ மஞ்சள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வர பொங்கலுக்கு, அடுத்த பொங்கலுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து அறுவடை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒன்ஸ் அந்த கிழங்குகள் வந்து வச்சிட்டோம்னாலே அதுலேருந்து நம்ம வந்து நிறையா செடிகள் வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். அந்த கிழங்குகளை வந்து பத்திரமா எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வள அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கணும். ஸோ கிழங்குகளை பொறுத்தளவில் மண்கலவை வந்துட்டு மேக்ஸிமம் மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மண், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் உரம், கொஞ்சம் அதே மாதிரி மண் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி, எப்போவுமே லூஸாக வர மாதிரி பார்த்துக்கணும். கோகோபீட் கலக்கறது வந்து கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் நம்ம ஊற்றுற தண்ணி வந்துட்டு ரொம்ப தேங்கிருச்சு அப்படிங்கும்போது கிழங்குகளை பொறுத்தளவுக்கு அழுகி போயிடும். இதுவே மண்ணாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு ஈரம் தக்க வச்சுக்காது. தேவையான ஈரத்தை ஈரப்பதத்தை தவிர மற்ற எல்லாத்துக்குமே வந்து கீழே தண்ணி வெளியில் வந்துடும். ஸோ காயற்பயிரை பொறுத்த பொறுத்தளவில் அப்படி கிடையாது. ஸோ ஒரு அளவுக்கு வந்துட்டு ஈரத்தை வந்து பிடிச்சி வைக்கிறதுக்கான ஒரு மீடியம் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய தோட்டத்தில் இது வந்துட்டு முலாம்பழமா தர்பூசணியா அப்படிங்கிறது தெரியல, ஆனால் வந்துட்டு பிஞ்சு போட்டிருக்கு. இல்லை, இது வந்து தர்பூசணி தான். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து முலாம்பழம் போட்டிருந்தோம். ஸோ அட் அ டைமில் மூணு காய் நாலு காய் ஒரே டைமில் வந்து காய் வச்சிருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு ஒரு பிஞ்சு தான் வச்சிருக்கு. ஸோ இது வந்துட்டு எந்த அளவுக்கு வளருது, ஈல்டு வருது அப்படிங்கிறத வந்து இனி வர வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சம்மர் டிப் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செடிகளை கொஞ்சம் நல்ல பகுதியில் கொஞ்சம் வைங்க. ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய செடிகள் கூட நமக்கு வந்து வாடி போகிற மாதிரியே இருக்கும். ஸோ இலைகள் எல்லாமே இப்போ தான் தழைஞ்சு வந்திருக்கும், அப்படியே வாடி போகிற மாதிரி ஆகுது. ஸோ இந்த இடத்துல வந்து பச்சையம் இருக்குது. இது வந்து திராட்சை கொடி. இப்போ நல்லா வளர்ந்துச்சு, வெயிலுக்கு வந்து இலை கருகிடுச்சு. இந்த இதில் வந்து பச்சையம் இருக்குது. நம்ம ரெகுலராக தண்ணி ஊற்றும் போது இதை வந்து நம்ம வந்து காப்பாற்றி எடுத்துக்கலாம். ஸோ செங்கீரை நேற்று விதைகள் கலெக்ட் பண்ணி மறுபடியும் நம்ம வந்து தோட்டத்திலே வந்து விதைச்சிருக்கோம். இது வந்து செரி டொமேட்டோ. ஸோ குட்டி குட்டியாக பிஞ்சு போட்டிருக்கு. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ரொம்ப குட்டி குட்டியான காய்கள். ஸோ இது வந்துட்டு மரவெண்டை. ஒரு ஈல்டுக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் துளிர் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.